மத்தேயு 5:13 மற்றும் 14 வசனங்கள். நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள். உப்பானது சாரமற்று போனால் எதினால் சாரமாக்கப்படும்? வெளியே கொட்டப்படுவதற்கும் மனுஷரால் மிதிக்கப்படுவதற்குமே ஒழிய வேறொன்றுக்கும் உதவாது. நீங்கள் உலகத்துக்கு வெளிச்சமா இருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கம்: கிறிஸ்துவின் சரீரமாக வெற்றி கொள்ளும் எல்லாரும் சீக்கிரமாக மறுரூபமாகி மகிமை அடைவார்கள். சரீரம் பூரணப்பட்ட பின்பு திரைக்கு அப்பால் சென்று விடுவார்கள். திரைக்கு இப்புறமாக அவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். வெளிச்சம் மறைந்து இருள் கவ்வி இருக்கும். உப்பின் சாரம் இழந்து போனால் எப்படியோ அப்படியே ஊழல்கள் மலிந்து மகா பெரிய உபத்திரம் வந்து சூழ்ந்து கொள்ளும். அம்மாதிரி உபத்திரம் உலகம் உண்டானது முதல் இதுவரையிலும் நடக்காத ஒன்று. மனிதர்கள் கேட்டாலும் கேட்காவிட்டாலும் நாம் உப்பால் சாரம் ஏறினவர்களாய் நம்முடைய வெளிச்சம் பிரகாசிக்கின்றதாய் இருந்து அதை கண்டு மற்ற யாவரும் பிதாவை மகிமைப்படுத்த வேண்டும். நாம் மெய்யான நீதியிலும் சத்தியத்திலும் பொருட்களை கெடாமல் பாதுகாக்கின்ற உப்பின் தன்மை உடையவர்களாய் நாம் உறுதியான வழியிலே நிற்க வேண்டும். தற்போது தாழ்மையான நிலையிலுள்ள சபையாரை கொண்டு தேவன் உலகிற்கு சத்தியத்தை போதிப்பது அவரது நோக்கமல்ல. ஆனால் இது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பரிசோதனையின் காலம். கிறிஸ்துவின் சரீரமாக மகிமைப்பட தகுதி உள்ளவர்களா என்று தேவன் நம்மை பரிசோதிக்கிறார். வெகு சீக்கிரத்திலே நீதியின் சூரியனாகிய கிறிஸ்துவுடனே கூட முழு உலகிற்கும் ஒளி வீச இப்பொழுதே நம்முடைய சிறு விளக்குகள் அணையாமல் பாதுகாக்க வேண்டும். ஆமேன்.